வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இருந்து Sengottaiyan, O P S, T T V Dhinakaran, Sasikala, Vaithilingam, Manoj Pandian நீக்கப்பட்டதை தொடர்ந்து செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து தவெகவில் இணைந்தார். அதேபோல் மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் திமுகவில் இணைந்துள்ளனர். டிடிவி தினகரன் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைந்துவிட்டார். தற்பொழுது ஓபிஎஸும் சசிகலாவும் மட்டும்தான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் அவரது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. நிச்சயம் அவர் மீண்டும் அதிமுகவில் இணைவதுதான் அவருக்கு கிடைக்கின்ற வெற்றியாகவே பார்க்கப்படும். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு தோல்வியே தழுவும். தமிழகத்தில் அரசியல் எதிர்காலம் என்றால் அது தவெக மட்டும்தான் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் நன்றாகவே புரிந்திருக்கின்றார். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருப்பதை விட தற்பொழுது புதிய கட்சியை தொடங்குவதை விட தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துவிட்டால் நிச்சயம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எப்படியும் ஆளும் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் வந்துவிடும். இதனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்கடிப்பதற்கு, அம்மா வழியில் செயல்படுவதற்கு செங்கோட்டையனை போலவே தவெகவில் இணைவதுதான் சரியாக இருக்கும் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருப்பார். இதனால் சமூக வலைதளங்களில் ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இணைவதை விட தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதுதான் அவரது அரசியல் எதிர்காலத்திற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் இணைவதை விட எம்ஜிஆருக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் எதுவும் கிடையாது. இதனால் ஓபிஎஸ் அவர்கள் நல்ல முடிவை எடுப்பார் என்று கூறப்படுகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இணைவதை விட தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் அவர்களை தலைமையில் தவெகவில் தன்னை இணைத்துக் கொள்வது மிகவும் பயனா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.